செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. அந்த பாண்டியன் மட்டும் அப்படியே உட்காந்து முறைச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு எங்கள் மீனாவுக்கு சந்தேகம் வருது. செந்தில் பார்த்தீங்களா படபடப்பாக இருக்கார். என்னடா செந்தில், என்ன இப்போயாச்சும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப்லேருந்து எடுத்துட்டியா இல்லை அப்படியே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அப்போ தான் மீனாவுக்கு புரியுது, அதனால தான் இவர் வந்து சென்னையில் நம்ம பீச்சுக்கெலாம் போகும்போது ஒரு மாதிரியே இருந்தார் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அவர் பார்த்தீங்கன்னா இவரும் பதட்டமாக, இல்லைப்பா அதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா இழுக்கிற, இதெல்லாம் யார்டா உனக்கு சொல்லிக் கொடுத்தா, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஊரை சுற்றுவோன்னு, இப்படி நானும் உங்கள் அம்மாவும் ஊரை சுற்றிருந்தா நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருப்பீங்களாடா, இது என்னடா பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே மீனாக்கு செம கடுப்பாகுது. நம்ம சென்னை போனதுக்கப்புறமும் இவரை சும்மா இருக்க விடாமல் அந்த வேலை இந்த வேலைன்னு கொடுத்ததும் இல்லாமல் இதில் வேற இப்படி பேசுகிறாரு இவர், நம்மளோட இருந்த மூணு நாளுமே வேலை தானே பார்த்துட்டு தெரிஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்டா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது, உன்னிட்ட வேலை கொடுத்தா அவ்வளோதான்டா, அரசனும் ஆண்டியாக தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த தங்கமயில் கக்க புக்கன்னு சிரிக்குது. அதை பார்த்துட்டு மீனாக்கு இன்னுமே கோவம் அதிகமாக, மாமா என்ன மாமா சொல்லிட்டு இருக்கீங்க, இவர் வந்ததுலேருந்து வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தார், போய் பார்த்துட்டு வந்து நைட்டு ரூமுக்கு கூட லேட்டாக லேட்டாக தான் வந்தார், நான் வந்து ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் வேலையை முடிச்சுட்டு இவர் ரெண்டு மணி நேரம் கழிச்சுலாம் வந்திருக்காரு, அப்படி தான் அவர் போனதுலேருந்தே வேலை பார்த்துட்டு இருந்தார், நேற்று மட்டும் தான் கொஞ்சம் நேரம் அந்த பீச்சில் நாங்கள் போய் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதுதான் தெரியுமேப்பா, அதையும் கூட உங்கள் ராஜிக்கும் அத்தைக்கு மட்டும் சொல்லிவிட்டு மற்றவங்க யாருக்கும் சொல்லாமல் இருக்கியே, அதை கூட இந்த மயில் தான் என்கிட்ட சொல்லுச்சு, அப்படி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி என்ன ரெண்டு பேருக்கும் பீச்சில் ஆட்டம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே மீனாக்கு இவர் ரொம்பவே ஓவராக பேசுகிறாரு அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. உடனே மீனா கேட்குறாங்க, ஏமாமா நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போய் என்ன ஊர் சுத்தவா போனோம், நான் கொஞ்சம் நேரம் தானே இவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன், அதை கூட நீங்கள் விட்டு வச்சிங்களா, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் ஒவ்வொரு வேலையாக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, பாவம் இவர் சென்னையில் என்ன அலைச்சல் அலைஞ்சிட்டு வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இப்போ வந்து உனக்கு தான் வந்து நான் வந்து இவனை கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, இத்தனை வருஷமாக இவனை நான் கஷ்டப்படுத்தி வளர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னமோ ஊர்லேயே இல்லாத மாதிரி இவங்க தான் வந்து பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த மாதிரியும் மற்றவங்கெல்லாம் ஈஸியாக வளர்த்த மாதிரியும் பேசிகிட்டு இருக்காரு. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா அப்படி இல்லை, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே செந்தில், ஏய் மீனா பேசாமல் இருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா பொண்டாட்டியை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா, இந்த பிள்ளை எனக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா பேசாமல் நிற்கிற, அப்போ வந்து நான் உனக்கு வேலை கொடுத்ததை இந்த பிள்ளைகிட்ட நீ சொல்லிட்டு செஞ்சுருக்க, அதனால தானே இந்த பிள்ளைக்கு தெரிய போயிருக்கு, அப்போ ஒவ்வொரு வாட்டியும் நீ வந்து பெரிய எரிச்சலோடு தான் நீ ஒவ்வொரு கடைக்காக போய் ஏறி இறங்கியிருக்க, அதனால தான் ஒரு காரியமும் உருப்படாமல் ஒன்றுமே காரியம் நடக்காமல் இருந்திருக்கு, இந்நேரம் நீ முழு மனசோட போய் வேலை பார்த்துருந்தீன்னா இந்நேரம் அந்த விஷயம் முடிஞ்சிருக்கும், அப்படி என்ன உனக்கு பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஊர் சுற்றணுன்னு இருக்கு, ஏண்டா சென்னையில் ஊர் சுற்றாமல் இங்கே வந்து ஊர் சுற்றினா உன்னை யாரும் கேட்க போகிறாங்களா என்ன அப்படின்னு கேட்க உடனே மீனா, இல்லை மாமா இங்கே இருக்கும்போது மட்டும் எங்களை என்ன நீங்கள் ஊர் சுற்றவா விட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை, ஏய் மீனா சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லத்த எனக்கு ஒன்று தெரிஞ்சே ஆகணும், ஏன் நாங்கள் அப்படி வெளியே போனது இந்த ராஜிட்ட தானே அத்தை நான் ஃபோட்டோ அனுப்புனேன், அது எப்படி அத்தை எல்லார்ட்டையும் நீங்கள் காமிச்சிங்க, ராஜி நான் உனக்கு தான் நான் அனுப்புனேன், ஏன் இப்படி வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொல்ல, அது நான் காட்டி கொடுக்கலக்கா, அந்த மாதிரி இந்த மயில் தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா தான் வந்து சும்மா நாங்கள் பார்த்துட்டு இருந்ததை ஃபோட்டோ வாங்கி பார்த்தாங்க, அதை அப்படியே மாமாட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, உடனே இந்த மயிலை பார்த்து நம்ம மீனா வந்து முறைக்க உடனே இந்த பாண்டியன், என்னப்பா அங்கே பார்த்து முறைச்சிட்ருக்க, என்ன மயில் மேலே எல்லாரும் இப்படி கோவம்லாம் படுறீங்க, இந்த மாதிரி அவகிட்ட ஒழுங்காகவே பேசுறது இல்லைன்னு அவளுமே என்கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டான். ஆமாப்பா அந்த குடும்பத்துக்கு ஓடா உழைக்கிறவன் அவன் மட்டும்தான், அதனால தான் அவளை உங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டுது, உங்களை மாதிரியே வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஊர் சுற்றிக்கிட்டு திரிஞ்சால் அவளை எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால தான் அவளை உங்களுக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு நேராக இந்த பாண்டியன் சொல்ல உடனே மீனாக்கு செமையாக கோவம் வந்துடுது. என்ன அவர் இப்படி சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் செந்தில், ஏ மீனா எனக்காக கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடி, எதுவும் பேசிடாதடி அப்படின்னு சொல்ல மீனாமே ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. இந்த மயில் அந்த நேரம் சும்மா இருக்காமல், சேச்சே அப்படிலாம் இல்லை மாமா, எல்லாருமே என்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிறாங்க, நீங்கள் எதுவும் இந்த டைமில் எதுவும் பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பிட்டை எக்ஸ்ட்ரா வேற போடுறாங்க. ஏ மீனா மாமா சொல்கிறதும் கரெக்ட் தானே, நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அந்த வேலையை பார்க்க வேண்டியது தான், ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு போனதுனால தானே மாமா ரெண்டு வேலையை சேர்த்து சொன்னாங்க, அதை பார்த்து செஞ்சால் தான் என்ன, எதுக்கு தேவையில்லாமல் மாமாட்ட குறுக்க குறுக்க வேற பேசுகிறீங்க, இப்படி மரியாதை இல்லாமல் பேசவே கூடாது மாமாவை அப்படின்னு சொல்ல, நல்லா சொல்லுப்பா, உனக்கு தெரிஞ்சது கூட இந்த பொண்ணுக்கு தெரியலை, இடையில இடையில எப்படி பேசுது பார்த்தியா, அதெல்லாம் வளர்ப்புலையே வந்திருக்கணும், உங்கள் அம்மா அதெல்லாம் சொல்லி வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மீனாக்கு கோவம் வருது. அப்படின்னா இவர் என்ன சொல்கிறாரு, நம்ம அம்மாவை குறை சொல்கிறாரா, எதுக்கெடுத்தாலும் மயிலை தூக்கி வச்சு சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பேச போக இங்கே செந்தில் வந்து மீனா கையை பிடிச்சிடுறாங்க. வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே காட்ட மீனாவும் பேசாமல் இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ போங்க, இந்த வீட்டில் இப்போ எல்லாம் எல்லாமே தலைகீழாக தான் நடக்குது, மயிலை தவிர யாருமே வந்து நான் சொல்கிறத கேட்குறதில்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரவணனும் மயில் மட்டும் தான் என் பேச்சை கேட்குறாங்க, அதுவும் எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்ல உடனே மயில் பாஞ்சுக்கிட்டு, மாமா நீங்கள் சொல்கிறத எப்போதுமே நான் கேட்பேன், சாகிற வர உங்கள் பேச்சை மட்டும்தான் நான் கேட்பேன்னு சொல்ல உடனே அது சரிப்பா நீயாவது நான் சொல்கிறத கேட்குறிய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டி வந்து நடந்துடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜிக்கு செம கடுப்பாயிருது. ராஜி எதுக்கு தேவையில்லாமல் இவங்ககிட்ட நீ ஃபோட்டோ காமிச்ச அப்படின்னு கேட்க, அக்கா நாங்கள் கிச்சனில் வச்சு தான்க்கா நான் அத்தை எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மயில் வந்து கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தாங்க. அப்போயே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு. அது மாதிரியே தேவையில்லாமல் அந்த மாமாட்ட அதை போட்டு கொடுத்து மாமாவுக்கு எப்படி அவளாக போய் நேரடியாக சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க, இல்லைக்கா மாமா அப்படி கேட்டாங்க, இந்த செந்தில் பயலுக்கு ஃபோன் அடிக்கிறேன் ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கிறாப்புல தெரியலை அப்படின்ட்டு சொன்னதுக்கு இவங்களாம் வாண்டடாக வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் மெசேஜ் பண்ணாங்க, ரெண்டு பேரும் பீச்சில் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கக்கான்னு சொல்ல, உனக்கு இதெல்லாம் பார்த்தா என்னம்மா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இந்த மீனா. உடனே வந்து கோமதி வந்து என்னம்மா தெரியுது, நம்மளை எல்லாரையும் கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு இவ அனுப்பிட்டு இவளும் சரவணன் மட்டும் இங்கே வீட்டில் இருக்கலான்னு பிளான் போட்டுட்ருக்கான்னு நினைக்கிறேன், அப்படி தான் எனக்கு தெரியுது மீனா. என்னென்ன அவள் பண்ணிட்டா தெரியுமா, சாப்பாடு டெய்லி கொண்டுட்டு போகிறா, அங்கே போய் என்ன தான் பேசிட்டு வராளோன்னு தெரியலை. குமார் வேற வந்து என்கிட்ட சொன்னான், அந்த மாதிரி உன்னைய பற்றி வந்து போட்டு கொடுக்குதுக்கா அந்த பிள்ளை, அந்த பிள்ளையோட கேரக்டரே சரியில்லை, நீ கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கன்னு ஏற்கனவே என்கிட்ட சொன்னாடி. ஆனால் இந்த அளவுக்கு வேலை பார்ப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இனிமேலாவது இந்த மயில்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க, எதுவுமே அவகிட்ட சொல்லாதீங்கடி அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த மாதிரி ராஜி வந்து ஏன் அப்படி போட்டு கொடுத்தீங்க மாமாட்ட என்ன திட்டுனதுக்கு ஒரே அழுகையாக அழுதுட்டாடி, இதை போய் நான் மாமாட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு நிற்கிறாடி. அதுக்கப்புறம் நான் இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா அப்படி இப்படின்னு சொல்லி புரிய வச்சு இது பண்ணேன்டி, இவ பயங்கரமான ஆளாக இருக்காடி, இவகிட்ட கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கங்கன்னு சொல்ல, உடனே மீனாவும் என்னத்த நீங்கள் நீங்கள் அத்தை, இந்த வீட்டுக்கு நீங்கள் தான் வந்து அத்தை, இந்த வீட்டுக்கே நீங்கள் தான் வந்து தலைவி மாதிரி, நீங்கள் போய் அவங்கள பார்த்து பயப்பட்டுட்டு இருக்கீங்க, என்னடி பண்ண சொல்கிற, அவள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் என்னையவே வீட்டை விட்டு அனுப்பிடுவா போல, உங்கள் மாமா அவள் சொல்கிற எல்லாத்தையுமே வேத வாக்காக நினச்சிக்கிட்டு ஆடுறாருடி, அவகிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த பக்கம் சரவணன் வராங்க. உடனே மீனா வந்து சரவணனை கூப்பிடுறாங்க, எங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, இங்கே கோமதியும் ராஜியும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க இன்னைக்கு நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா வீட்டில் அப்படின்னு கேட்க, ஆமாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் இந்த நடந்த விஷயத்த எவ்வளோ தெரியும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இனிமேல் இந்த எங்கள் விஷயத்தில் உங்கள் பொண்டாட்டியை தலையிட வேணான்னு சொல்லுங்கள். அவங்க ஏன் சும்மா தேவையில்லாமல் நிஜத்துக்கும் வேணுக்குன்னு போட்டு கொடுக்குறாங்களா, இல்லை இந்த மாதிரி தெரியாமல் போட்டு கொடுக்குறாங்களான்னு தெரியலை, ஆனால் இதுனா கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்லைங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இங்கே சரவணன் வந்து பேந்த பேந்தன்னு முழிச்சுக்கிட்டு இங்கே பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணவா இல்லை இவங்க தெரியாமல் தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி வேதனைப்படவான்னு தெரியாமல் இங்கே போய் நம்ம அவங்க பொண்டாட்டிகிட்ட பேசுகிறாங்க. மயிலு நீ பார்க்குற வேலை இல்லாதமே தேவையில்லாத வேலையாக தான் இருக்குது, ஏன் அப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. மயிலு நான் என்ன மாமா பண்ணுனேன், நான் என்ன பண்ணுனேன், மாமா கிட்ட அப்படி நடந்துக்கிற கூடாதுன்னு தானே சொன்னேன், மாமாவுக்கு எல்லா விஷயமும் இந்த வீட்டில் தெரியணும் அதனால தானே சொன்னேன்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு தேவையா மயிலு, இங்கே பாரு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ பார்க்காத, நீ முதல்ல அந்த இடத்துல பேசவே செய்யாத, புது இடத்துக்கு வர்றியா, உனக்கு சாப்பிட ஏதாவது தர்றாங்களா சாப்பிட்டுட்டு உன் வேலையை பாரு, தேவையில்லாமல் எல்லார் பிரச்சனையிலையும் மூக்கை நுழைக்காத, இப்படித்தான் நீ நம்ம.
கதிர் விஷயத்தில் தலையிட்டு கதிர் உன்கிட்ட திட்டினான் பார்த்தியா, ராஜியோட டியூஷன் விஷயத்துலையும் இப்படி தான் தலையிட்டு ராஜினி ராஜியோட டியூஷனே கெடுத்து விட்டுட்டு இருக்கேன்னு கேட்க, என்னது ராஜியோட டியூஷனை நான் கெடுத்தேனா, பார்த்தீங்களா மாமா நீங்கள் கூட என்னைய தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி முதல்ல இன்னசென்ட்டாக நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறத முதல்ல நிறுத்து. நீ இப்படி சும்மா சாதாரணமாக சரியா இல்லை நிஜத்துக்குமே இப்படி அழுகுறியான்னு எனக்கு புரிய மாட்டுது. உனக்கு புரியுதா இல்லையா? உன்னால் இந்த வீட்டில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. முதல்ல எங்கள் அப்பாட்ட போய் அதை இதையும் சொல்கிறத நிறுத்து. முடிஞ்சால் எங்கள் அப்பாட்ட நீ பேச்சுவார்த்தையே வச்சுக்கிறாத, அதான் நல்லதுன்னு சொல்ல, என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, நான் மாமாட்ட எப்படி மாமா பேசாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்க, அதுதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு இப்படி உங்கள் பொண்டாட்டி இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குன்னு சொல்ல, அப்போ உங்களை கூப்பிட்டு இந்த வீட்டில் உள்ளவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க அதனால தானே இப்படி சொல்கிறீங்க, நான் மாமாட்ட சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்ல, உடனே பாத்தியா இதைத்தான் செய்யாதேன்னு சொல்கிறேன், நமக்குள்ளே நடக்கிறத கூட போய் இப்போ எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன்னு சொல்கிற பாரு, இது குடும்பத்துக்கே இது வந்து தேவையில்லாதது. இப்படியே நீ எல்லாத்தையும் போய் போய் அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு நாள் வந்து அப்பாவே பெரிய பிரச்சனையில் உன்னை மாட்டி விட்ருவாரு. அப்பா பற்றி உனக்கு ஒன்றும் தெரியலை, உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வைவேன் அவ்வளோதான், உன்னை அப்படியே வந்து உன் பக்கம் திரும்பிடுவார். அதையும் பார்த்துக்க, அவர்கிட்டருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்படியே முழிச்சு போய் உட்காந்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு யார் உங்ககிட்ட இப்படி சொன்னது, என் மேலே இப்படி இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணது? உங்கள் அம்மா தானே சொன்னாங்க, அவங்கள பற்றி எனக்கு தெரியும், அவங்க ராஜியும் மீனாவும் தான் நல்லா வச்சுக்கிறாங்க, என்கிட்ட ஒழுங்காகவே பேசுகிறதில்ல மாமா, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க மாமா, என்னிட்ட ஒழுங்காக நடந்துக்கிற சொல்லுங்கன்னு சொல்ல, என்ன இது பழக்கம் உனக்கு, எங்கள் அம்மாவுக்கு எதிராக நீ என்னையவே இது பண்ணி விட்றியா, நேற்று வர இப்படி உங்கள் தம்பிகிட்ட போய் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருந்த, அவன்கிட்ட நான் பேச முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ எங்கள் அம்மாட்ட போய் பேசுன்னு சொல்கிற, இதெல்லாம் என்ன பழக்கம்? சொல்லப்போனால் நீ பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கல மயில், எப்படியே நீ பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்காமே போயிடும்னு ஒரு போடா போட, இங்கே இந்த மயில் வந்து அப்படியே பெட்டில் திரும்பி படுத்துட்டு ஒரே அழுகை அழுக. இவங்க வந்து சரவணன் வந்து அவங்கள இது பண்ணுவாங்க சமாதானப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சரவணன் அப்படி பண்ண மாட்றாரு. இவளோட தப்பை வந்து நம்ம இப்போ சுட்டி காட்டாமல் நம்ம மறுபடியும் சமாதானப்படுத்தணும்னா இவளுக்கு இதே பழக்கமாக போயிடும். இவளுக்கு அப்போ தான் ஒரு பயம் இருக்கும், இந்த மறுபடி ஏதாவது யார் வீட்டு விஷயத்துலையும் தலையிடக்கூடாதுன்னு வாயை திறக்காம இருப்பாள். இப்போ போய் நம்ம இவளை சமாதானப்படுத்தினோம் அவ்வளோதான், எப்படியும் நம்ம புருஷன் நம்மளை சமாதானப்படுத்தி சேர்ந்துருவார், அதனால யார் விஷயத்துலையும் நம்ம மூக்கை நுழைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள். அதனால் இதை இதோட விட்டுருவோம், இவளை போய் நம்ம சமாதானமே படுத்தக்கூடாதுன்னு சரவணனும் திரும்பி படுத்துறா படுத்துடுறாரு. ரொம்ப நேரமாக இவர் சமாதானப்படுத்துவார் சமாதானப்படுத்துவார்னு முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த மயில் விடிஞ்சே போகுது. ஒழுங்காகவே தூங்காமல் அப்படியே தூக்க களைப்போட எந்திரிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியன் காலையிலேயே நம்ம மயிலோட முகத்தை பார்த்துட்டு என்னப்பாவா ஒரு மாதிரி இருக்கு முகம்னு கேட்க, இல்லை மாமா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்னப்பா முகமே சரியில்லையே, காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்ப்ப, ஏன் எந்திரிக்கல, உடம்பு எதுவும் சரியில்லையான்னு கேட்க, இங்கே மீனா பார்த்து முறைக்கிறாங்க. நம்மளையெல்லாம் அப்படி கேட்க மாட்றாரு, இந்த பொண்ணை மட்டும் இப்படி கேட்குறாருன்னு நினைக்க, என்னப்பா மயில் என்னாச்சு, நீயே டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுவியே, என்னை கோமதியில எந்திரிச்சு வேலை பார்த்தான்னு கேட்க, இல்லை மாமா ஒன்றும் இல்லை, இந்த வீட்டில் நான் வாயவே திறக்கக்கூடாதுன்னு உங்கள் மையன் சொல்லிட்டாருன்னு சொல்ல, உடனே இங்கே புருஷனையே போட்டு கொடுக்குறான் அந்த பொண்ணு. உடனே மீனா அதை பார்த்துட்டு இப்படி மாமா வந்து போய் கண்டிச்சிருப்பார் போல் சரவணன் மாமா, அதையே இங்கே வந்து போட்டு கொடுக்குறாளேன்னு பார்த்துட்ருக்காங்க. மொத்தத்தில் அந்த மயில் இந்த வீட்டையே தீயை வச்சு கொளுத்துனா கூட பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம் இன்னும் அந்த மயிலால் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு.